சார்ஜ் வேறு இல்லை. வெறும் பன்னெண்டு லைக்கு தான். ஆனால் முப்பத்தி மூணு பேர் இருக்கீங்க. பன்னெண்டு லைக் மட்டும் கொடுங்களேன் கிடுகிடுன்னு. எனக்கு சாப்பாடு இல்லையா? அரேஞ்ச் அரேஞ்ச் பண்ணாங்க சிஸ்டர். ஹாய் சொன்னால் சொல்லவே இல்லையா? சாரி சாரி சாரி. மாட்டிங்களா? ஹாய் சொல்லிட்டேன். பாவமாக இருக்குது. அப்படியா? அஞ்சு பர்சன்ட் தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு லைக் போடுங்களேன். அஞ்சே பர்சன்ட் தான் இருக்குது எனக்கு சார்ஜரு. கிடுகிடுன்னு லைக் போடுங்க, பாய் சொல்லுங்கள். ஒரு பன்னெண்டு லைக் மட்டும் கொடுங்க, நான் அப்படியே ரொம்ப ஹாப்பியாகிடுவேன். ஆமாம். ஐயப்பண்ணா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? குழந்த வந்துச்சா? நீங்கள் நேச்சுராக இருக்கீங்க, நோ மேக்கப்பு அப்படின்னு யார் சொல்கிறது? அப்படியா? Thank you. போயிட்டு படுங்க. யோகேஸ்வரன் போகிறேன் போகிறேன். ஏன் கூட உங்கள் கூட மணிமாறன் ப்ளீஸா? என்ன ப்ளீஸ்? ஹாய் அக்கா, நலமாம்மா? நலம் நலம். சுரட்டை முடி, சுரட்டை முடியா? Thank you. June இருபத்தி ரெண்டு டெலிவரியா? சரி சரி. லைக்கே பண்ண மாட்டேங்கிறாங்க. என்ன பன்னெண்டு லைக் கொடுத்தீங்கன்னா நான் ஹண்ட்ரட் லைக்கு ரீச் பண்ணுறேன். எப்போது திண்டுக்கல் வருவீங்க? திண்டுக்கல்லாம் வந்தேன். உங்கள் ஃபோன் நம்பர் இல்லை. போன வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு திண்டுக்கல்லில் தான் இருந்தேன். ஆனால் என்கிட்ட ஃபோன் நம்பர் இல்லை. அதனால் எப்படி பண்ணுறது, எப்படி கேட்குறது தெரியல. சாரி. அந்த சின்னாளப்பட்டி வந்தேன். பத்து பேர் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு புதுசாக வரவங்களாம். அங்கே சாரீ எடுக்க வந்தேன்னே, ரொம்ப டைம் ஆகிடுச்சா, எங்கே ஸ்டே பண்ணுறதுன்னு தெரில. அதனால் நான் கிடுகிடுன்னு ஒடியாந்துட்டேன். நான் ஒண்டி தான் வந்தேன். அதனால் அப்பங்கிறது என்கிட்ட வேறு ரீசார்ஜ் வேறு அன்றைக்கி தான் முடிஞ்சிருச்சு.
லைக்கு வாங்காமல் தூங்க மாட்டீங்க போல். இல்லை செல்வி அவர்களே, இன்றைக்கி தான் நான் போய் உக்காந்துருக்கேன். நான் போட்டே ஒரு பதினஞ்சு நாள் ஆகுது. யாரை வேணாலும் கேளுங்க, நான் லைவ் போட்டே பதினஞ்சு நாள் ஆகுது. லைக் பண்ணுங்கள், இன்னும் பதினோரு பேர் லைக் பண்ணுங்கள், டபுள் டச் பண்ணுங்கள். ஒரு ஹாப்பி ஆகிடுவேன், அவ்வளோதான். பிஸ்னஸ் ஸ்டார்ட் எப்போ? காசு கொடு பண்ணிடுறேன். சச்சின் ஹாய். ஹாய்டி அம்மா. நாற்பத்தி மூணு பேர் இருக்கீங்க, ஒரு லைக் கொடுத்தா என்ன உங்களுக்கு பிரச்சனை? நீ இன்னும் தூங்க போகலையா? நான் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதான் போயிட்டேன். சாப்பிட்டு வந்தேன். நீ சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். இப்படி தூங்காமல் கண்ணு முழிச்சிட்டு இருந்தால் அப்புறம் திரும்ப உடம்புக்கு முடியாமல் ஆச்சுன்னு என்ன பண்ணுறது? போய் தூங்கு, நாளைக்கு பேசலாம். பத்து பேர் லைக் பண்ண சொல்லுங்கள். பத்து பேர் லைக் கொடுத்தா அடுத்தது நான் ஒரு நூறு லைக் ஆகிடும் இன்னைக்கு. பத்து பேர், ஜஸ்ட்டு பத்து பேர். இப்போவே ஹாப்பியாக தான் இருக்கிற. போ போ, நிறைய லைக் வரும், நிறைய சப்ஸ்கிரைபர் வரும், நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க. இப்போ போய் நல்லா நிம்மதியாக தூங்கு. அ வேலை சாமி ஹாய் சூப்பர்மா சூப்பர். பத்து பேர் லைக் கொடுங்கப்பா. இன்னும் ஒரு பத்து பேர், ஒம்பது பேர் லைக் கொடுங்க ப்ளீஸ்.